காஃபி போட்டாங்களா?
நீ எப்போ வந்து கேக்குற காப்பி போட்டா? நான் ரெண்டாவது சிங்கிள் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்ப. நீ எப்ப
நான் எப்பயோ ஏஞ்சிட்டேன், இன்னும் வருதுன்ட்டு நான் உட்காந்துருக்கேன் வெளில.
நீ உடனே வந்திருக்கணும்.
ஆ எப்போ
நீ எங்க நீமா அழைச்சிக்கிட்டு கிளம்பிட்ட? நீ என்னன்னா சுத்தி விட்டு அதை இழுத்துக்கிட்டு வந்து இன்னும் காப்பி போட்டியான்னு கேக்குற நீ.
நல்லா ஸ்ட்ராங்கா
ஸ்ட்ராங்கா எப்படி ஸ்ட்ராங்கா?
ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங்கா தான்.
ஸ்ட்ராங்கானா ஸ்ட்ராங்கா தான் போடுவேன் பாரு. இதை விட இன்னும் ஸ்ட்ராங்கா பாரு, தெரியுதா?
ம்
இந்த குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஏம்மா, அன்னைக்கு இடியாப்ப தட்டு வாங்கிட்டு வந்தோம்ல, இடியாப்ப தட்டு வாங்கிட்டு வரும்போது சிவப்பு அரிசி இடியாப்ப மாவு வாங்கினேன்.
ஆ ஆமா,
அதுக்காகவே இந்த தட்டை வாங்கி, ஏன்னா ரொம்ப நாள் ஆசை எனக்கு இதுல செய்யணும்னு வாங்கணும்னு. சரின்ட்டு அதை வாங்கிட்டு வந்தேனா அதுல செஞ்சிருவோமா?
பெரிய பெரிய.
இது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. நல்லா இருக்குல்ல? இதுல செஞ்சிருவோம்.
இது எப்படி மாவு அது மேல அப்படியே போட்டு அப்படியே வைக்கிறதா உள்ள?
மாவை அப்படியே போட்டு வைக்கிறதா?
ஆ சரி சரி.
உனக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இது ஆனா எனக்கு ரொம்ப ஆசை இது வாங்கணும்னு. வாங்கியாச்சு. அன்னைக்கு கடையில இடியாப்ப மாவு வாங்கிட்டு வந்தாமா, சிவப்பு அரிசி மாவு. அதுவே இப்பதான் மாவு கிண்ட போற ஃபர்ஸ்ட் டைம். நான் நார்மலா எப்போ இடியாப்ப மாவுல தான் செய்வேன், ராகி மாவுல செஞ்சிருக்கேன். இதுதான் சிவப்பு அரிசி. இதுல சால்ட்டு கொஞ்சமா நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. இதுல சேர்த்தா நல்லா உதிரி உதிரியா ஒட்டாம வரும். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து விட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றணும், நிறையா ஊற்றிடாதீங்க. ஃபர்ஸ்ட் டைமே நான் இப்போதாம்மா செய்யறேன். நம்ம செஞ்சது இல்லை இல்லம்மா, அது சிவப்பு அரிசி ராகி மாவுலலாம் செஞ்சிருக்கோம், கம்பு மாவுல கூட செஞ்சிருக்கோம்.
ம்
ஆனா இதுல வந்து நான் செஞ்சது இல்லை, இப்பதான் வாங்கியிருக்கேன் அந்த புட்டு மாவே. தேங்காய் பால், இதுக்கு தேங்காய் பால் தாம்மா நல்லா இருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு பாரு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குமா. இந்த பக்கம் தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தட்டுல அப்படியே கொஞ்சமா எண்ணெயை தடவி விட்டு நம்ம வந்து புழிய ஆரம்பிச்சிட வேண்டியதா. அப்பதான் நமக்கு வந்து ஒட்டாம வரும். அதுல நீங்க இட்லி பானை இட்லி தட்டுல போட்டீங்கன்னா துணி போட்டு நம்ம எப்போதும் புழியிற மாதிரி இடியாப்பம் தாங்க, அப்படியே புழிஞ்சிக்கிங்க.
அப்படியே மேலே புழிஞ்சு விட்டுட்டேன்னா அப்படியே ஒன்று ஒன்றா அடிக்கிற வேண்டியதாம்மா.
ம்.
இது நிறையாவும் வைக்கலாம் அதில் இல்லை. வச்சுட்டு இந்த தண்ணி கொதிக்குதா அதில் அப்படியே வச்சு குக்கர்லேயும் வைக்கலாம். இது நான் இட்லி பானையில் வச்சிட்டோம், அவ்வளோதான். இட்லி துணியில போட்டு இது பண்ணும். உழுவுறத பாரு, தானா உழுவுது, எம்பி உழுவுறா மாதிரி.
எம்பி விழுவுதா?
ஆமா பாரு, அங்கே பாரு எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கு பாரு, உதிரி உதிரி உதிரியா இருக்கு பாரு, ஒன்னோட ஒன்று ஒட்டுல நல்லா இருக்கு. இனிமே வந்து இந்த சோப்பு அரிசி தான் நம்ம வாங்கணும். வாங்கி புழிஞ்செல்லாம் உடம்புக்கு நல்லது இது. பால் ஊற்றி தரேன், சாப்பிட்றியா?
ம்.
இப்போ தேங்காய் பாலோட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
என்ன அதான் கடைஞ்சாவது வெண்ணையா?
மோர் கடையிறான், மோர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறோம்.
மோர்லேருந்து வெண்ணையா?
இது கைக்கு அப்படியே எக்ஸசைஸ் இல்லைம்மா. காலையிலேயே எடுத்து வச்சுட்டான் பாருங்க, இவ்வளோ வெண்ணெய் இருக்கு.
ம்.
எப்படி இருக்கு பத்தியா?
ம். இப்போ இதை வச்சு என்ன பண்ண போற? எனக்கா?
உனக்கா?
ஆ.
உனக்கெல்லாம் இல்லம்மா, உனக்கு தான் நான் கடைஞ்சிட்டு ஊற்றிருக்கிறேன்.
இப்போ யாருக்குதான் அது?
நான் போட்டு வாண்டு ஒன்று வரும் பாரு, அந்த வாண்டுக்காக எடுத்து வைக்கிறான், அதுக்கு தான் கொடுப்பான்.
ஓ, அவருக்கா? அவருக்கா?
அவருக்கு தான் இது. அவருக்கு நெய் உருக்கி சாப்பாட்டில் கொடுக்கறது. உனக்கு தருவேனா? நீ நம்ம குழந்தையோ?
இல்லை, ஏதோ செய்ய புதுசாக வேணா செய்ய போறியான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லம்மா, எப்பயும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவான் நான்.
ம்.
ஏ தலையில கிளையில விழுந்துட போதுடா. சரி, எல்லாத்தையும் பொத்து பொத்து இதால வச்சு குடிச்சு விட்டு உடைக்கிறதுக்கு மட்டும் இதை என்ன விட்டுருக்க நீனு.
அது உடச்சு
என்ன
வட உடச்சு
போடு. அச்சோச்சோ, என்ன இங்க பாருமா, லைட்டா வழுக்க இப்படிதான் இருக்கணும். ஆனா இல்ல
வட வட வட.
வத்த குழம்பு வைப்போம்மா, அது ரெண்டு முருங்கைக்கீரை தோட்டினா நல்லா இருக்கும்ல, சூப்பரா இருக்கும்.
ம்.
முருங்கைக்கீரை தோட்டி வத்த குழம்பு சாப்பிடும்போது கீழே உள்ள அப்படியே விழுந்துடுச்சுமா. என்ன உடச்சிட்டு வரேன்.
என்ன ஔவையார் கணக்கா இங்கே உட்காந்துருக்க? எல்லா இடத்துலயும் இருக்கியா நீ? ஆ?
ஏவா கீரை உருவுறாமா, அது உள்ள உட்காந்து உருவுனா ஒன்றும் கண்ணு மண்ணு தெரிய மாட்டாங்க. எதையாவது உருவி பிடிக்கி போட்டு விட்டு ஏதாவது சாப்பிடும் போது லூஸ் மோஷன் மாதிரி போயிட போகுது.
எல்லா இடத்துலயும் இருக்கியாவா?
அது இங்கன்னா வெளிச்சத்துல உட்காந்து அப்படியே உருவலான்னு உருவிட்டு இருக்க. என்னமா சொல்ற?
காட்டுல இருக்க, மேட்ல இருக்க, கொல்லையில இருக்க, காவாயில இருக்க.
ஐயோ இவனோட போட.
குழியா இருக்கு இல்லை, அன்னைக்கு புது சட்டி வாங்கிட்டு வந்தேன் இல்லை, அது அப்படியே குழியா இருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றிட்டேன். வத்த குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி செய்யணும், அதுதான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் நல்லா படபடன்னு பொரிய விட்டு, இது வந்து வெங்காய வடகம் வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. சின்ன வத்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயத்தை முழுசாக உரிச்சிட்டு அப்படியே மூக்கை ஒரு கீரை கீறி விட்டுட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா ஒரு 2 கட்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து தட்டி போட கடைசியாக நல்லா வதங்கி வரணும். இதில் கத்திரி வத்தை இது இருக்கு பாரு, கத்திரி வத்தை இதெல்லாம் வெந்நீரில் போட்டு கொஞ்சம் வேகத்துக்கு நல்லாயிருக்கும். கத்திரி வத்தை, கொத்தரை வத்தை, மா வத்தை இதெல்லாம் தான் எல்லாம் கலந்து போட்டு இன்னைக்கு குழம்புமா. இதில் தக்காளிலாம் போட்டுட்டு வதக்கியாச்சு. நல்லா வதங்க விட்டு தள்ளி போட்டு ஒரு சுருளாக வதக்கி விட்டு குழம்ப ஊற்ற வேண்டியதான். இது எப்போதும் போலதாங்க, கொஞ்சமாக புளி கரைச்சி உப்பு மிளகாத்தூள். ஆனால் இதில் வந்து நான் தக்காளிலாம் போட்டு கரைக்கல, வெறுமனேன்னு தான் கரைச்சிருக்கேன். எப்போதும் போலதான் இது. இல்லை சூப்பராக தேங்காய் பூலாம் போட்டு murungaikeerai poriyal ready ஆகிட்டு அப்படியே பாருங்க, அப்படியே பசுமை மாறாமல் இருக்கு பாருங்க. மூடி போடாமல் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கு பாருங்க, கலர் மாறாத. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து தட்டி வச்ச பூண்டை கடைசியாக சேர்க்குறேன். இது மாதிரி கடைசியாக சேர்க்கும் போது குழம்பு நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மாதிரி மிளகுத்தூளும் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஏன்னா இது வாசனை நல்லா இருக்கும். ரொம்ப காரம், நான் வந்து குழம்பு வந்து சகப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க, எங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருக்கும். நான் அதில் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கலர் அப்படி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இந்த மிளகுத்தூள் ஈக்குவலாக இருக்கும். அப்புறம் காரமாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, காரம்லாம் இருக்காது. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துட்டு நாம் வந்து இப்போ இறக்கிடலாம் குழம்ப. நல்லா தக தகன்னு சூப்பராக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இல்லை பூண்டு மிளகு இதெல்லாம் சேர்க்கும்போது வாசனை நல்லா இருக்கும் அந்த குழம்பு. இது வந்து இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு எல்லாமே இந்த குழம்பு வச்சு கொடுத்தோம்னு வச்சிங்களேன், அவ்வளோ உடம்புக்கு நல்லது இது. இப்போ குழம்பு இந்த பக்கம் ரெடி ஆயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிட்டு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்களுக்கு வத்த குழம்பு முருங்கைக்கீரை பொரியலோட மதியம் லஞ்சோட இன்னைய நாள் இப்படிதான் போச்சு. நீங்களே இந்த மாதிரி ஒரு டைம் வத்த குழம்பு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.